நீ சும்மா அல்லேலூயா அல்லேலூயா சொல்ற ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு சோ இட்ஸ் ஆல்வேஸ் டிஸ்டர்பிங் when you keep on repeating a நீ வந்து சொல்லாம இருந்தேனா if முடிஞ்ச உடனே நல்ல ஒரு பேர் ஷூ உங்களுக்கு வாங்கி i will give you a pair of shoes ஒரு ஷூ வாங்கி i will you a pair of shoes once the ஏழப்பட்ட பாவம் he was a very அந்த ஷூ போடாம நடக்காது so those days the shoes என்ன இந்த ஆராதனை முழுவதும் So I have to shut my mouth all through the service, that is right. So he was very silent. So he was about to, excited, about to tell it out. So he looked at him. So if I say hallelujah, I will not get the shoe. So he looked for some time. He was not able to bear it. So he said, I don't want your shoe, hallelujah. షు వేండా హల్లెలూయా హి సేడ్ ఐ డోంట్ వాంట్ యు షूज హల్లెలూయా ఇమా హల్లెలూయా చెల్లుమొల అన్నో చెబుతాన్నాషు వేండా హల్లెలూయా సో వెన్ ఎవర్ హి సేడ్ హల్లెలూయా ఐ డోంట్ వాంట్ యు షूज అండ్ హి సేడ్ హల్లెలూయా హన నార్త్ ఆఫ్ పునలవ కుందర్ దేర్ వాస్ అదర్ పర్సన్ ఆఫ్ ది బ్యాక్ హి వేండా మారా మారా హల్లెలూయా అన్నో ఇప్పు షు వేండా హల్లెలూయా ఎవరీ వీక్ యు యూస్ టు సే ఓన్లీ హల్లెలూయా బట్ టుడే హి సేయింగ్ ఐ డోంట్ వాంట్ యు షు హల్లెలూయా ఇవే షు వేండా హల్లెలూయా హి సేడ్ ఐ డోంట్ వాంట్ యు షు హల్లెలూయా ఆరాం ముడిజు అట్ ది ఎండ్ ఆఫ్ ది సర్వీస్

யா இப் யூன்ட் சே ஹாலிலியா ஷூ வாங்கி தர ஆயில் கட் யு பேர் ஆஃப் ஷூஸ் நான் பொறி தூ பார்த்தும்படுதா ஸோ ஐ ட்ரை துனா நடக்கவே முடியல பரவதா விளையாட்டு கண்ட்ரு ஷூ இல்லைன்னா பரவாயில்ல பிரத்ரது ஐண்ட் வண்ட்டு ஷூ ஆ அலியா சொன்னா ஆல் கீப் ஆன்சிங் ஹாலிலுவியா ஓ ஏதாவது ரகசியமா திஸ் இஸ் த சீக்ரெட் கவலைப்படாத ஐ டோன்ட் வெரி ஆ உனக்கு கோடைக்காலம் போடுற மாதிரி ஒன்று மாரிகாலம் போடுற மாதிரி ஒன் ஆயில் கட் யு ஷூ ஃபார் சம்மர் அண்ட் அனர் ஷூ ஃபார் வின்டர் அந்லேலியா பாட்டு ரெண்டு ஷூ கிடைக்கும் யூஸ் யூ சே ஹாலிலுவியா விள் கெட் டூ ஷூஸ் கோடகாலத்துக்கு மட்டும் வாங்க சரியா ஃபரி வின்டர் அண்ட் ஃபாரி சம்மு அதான் என் தேவன் சொன்னார் இது காட்ஸ் அடிப்பான்னு நன்மை தருவேன் ஆ வில் ஜிவ் டபுள் ஃபோல் ப்ளஸ்ஸு இந்த கே தருவேன் ஆல் ஜியூ டுடே ஏன் வை அருணிப்பாய் விட்டு வெளியே வாங்க பிகாஸ் கம் அவுட் ஆஃப் த கேம் வெளியே வாங்க ஹம் ஆவுச் உங்க சரீரம் சொல்றத கேட்காதீங்க டோன்ட் லிசன் டு யுவர் பாடி வாட் இட் சேஸ் உங்க சூளலை சொல்றத கேட்காதீங்க டோன்ட் லிசன் டு சர்கம்ஸ்டன்சஸ் வாட் ஆர் கர்த்தருடைய வார்த்தையையும் நம்புங்கள் ஜஸ்ட் பிலீவ் காட் அண்ட் நம்புங்கள் ஜஸ்ட் பிலீவ் கர்த்தர்ல சந்தோஷமா இருங்க அண்ட் பீ ஆல்வேஸ் ஹேப்பி இன் தி லார்ட் பேர் சந்தோஷமா இருக்கீங்க ஹவ் மெனி ஆஃப் கைகள் தட்டி ஹalleluya லெட்ஸ் ஆல் கிளாப் யுவர் ப்ரேஸ்லோ ஹalleluya hallelujah ah இப்போ சொல்லுங்க பக்கத்துல உள்ளவங்க சந்தோஷமா இருங்க நோ சீட் அது நீங்க இப்ப பீ ஹேப்பி பேருக்குலாம் வேணாம் பக்கத்துல சொல்லுங்க ஜஸ்ட் நெக்ஸ்ட் சந்தோஷமா இருங்க டோன்ட் சும்மா like 6:00 எப்பமே 2:30 மணிக்கு மாறுகாாதீங்க டோன்ட் like 2:45 பே நல்லா ஓகே ஹேவ் அ வைட் hallelujah, hallelujah. கர்த்தர்ல மகிழ்ச்சியா இரு ரிஜாய்ஸ் இன் கர்த்தர் இதயத்தின் எல்லாம் God will fulfill all the desires of your heart. உங்க கர்த்தர் So God will fulfill all the desires of your heart. Hallelujah. உன் இதயத்தின் முன்னதாக So before you could fulfill all the desires of your heart. கர்த்தரை விசுவாசித்து If you believe him. ஆபிரகாம் பண்ணாரு. Like Abraham did. சரீரம் செத்து போச்சு. His body was dead. சரியில்லை. The circumstances is not possible. ஆனாலும் அவர் கர்த்தரை மய்மைப்படுத்தினார் ஈ க்ளோரிஃபைட் காட் கத்தரை மய்மை க்ளோரிஃபைட் காட் நான் சொல்லுகிறேன் கர்த்தரை மய்மைப்படுத்தினா அது விட் சைல் க்ளோரிஃபைட் காட் துதிங்க து கீப் ஆன் ப்ரைஸிங் கா கத்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கா காட் வில் டூ கிரேட்ட திங்ஸ் ஃபோர் யூ நீங்க நம்ப முடியாத கார்த்திகாத் இவ்வில் டூ திங்ஸ் தட் யூ கேனாட் பிலீவ் ரெண்டாவதா செகண்ட்லி சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஐந்தாவது சாம் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் என் வர்ஸ் ஃபைவ் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் I called upon the Lord 121 verse 1 என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன் அவர் எனக்கு செவி கொடுத்தார் ரெண்டு வசனத்தை பாருங்க முதல்ல 121 பாருங்க என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் in my distress i cried unto the அவர் எனக்கு செவி கொடுத்தார் and he heard me

and God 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 has bestowed many blessing upon him there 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 was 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 choosing things in in his life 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 don't don't think that away. Don't think that that is no distress their the of one who was chosen by அவன் தேவனுடைய தெரிந்து தெரிந்து கொள்ளுதல் வாழ்க்கையில வாழ்க்கையில இருந்து நினைக்காதீங்க நெருக்கமே கொள்ளப்பட்டமே அபிஷேகம் பண்ணப்பட்டமே காலையிலே கர்த்தரை தேடுறமே the one who seek god very early in the morning காலையில மத்தியானம் சாயங்காலம் ராத்திரி ராவெல்லாம் கைகளை விரித்து இருக்கிறேன் சொன்னமே the one who stays he says that i keep my hands to work உம்முடைய கற்பனையின்படியே நான் தேடுறேன் சொன்னமே he says i will seek according to your commandments அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா

தேவன் உங்களை கொண்டு distance, God will take take you you from a distance and take you to a to commodious வரும் எந்த பரிசுத்தமான தேடி பாருங்க நான் சொல்லுவேன்

தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே இந்த ராஜாவை போல ராஜா much அவன் வாழ்க்கையில் ஒரு நாள் வந்ததுங்க டே இன் லைஃப் இந்த நாள் நாள் திஸ் டே இஸ் டே டே ஆஃப் ஆஃப் அண்ட் டிஸ்ட்ரஸ் இந்த நாள் நாள் தூஷணம் அனுபவிக்கிற திஸ் இஸ் பிளாஸ்டமி என்ன தெரியுமா வாட் செய்ய இந்த நாள் என்ன நாள் வாட் டே இஸ் டுடே நெருக்கம் அனுபவிக்கிற நாள் திஸ் இஸ் டே ஆஃப் டிஸ்ட்ரஸ் இந்த நாள் என்ன நாள் தெரியுமா வாட் டே இஸ் திஸ் டே தூஷணம் அனுபவிக்கிற நாள் திஸ் டே இஸ் டே ஆஃப் பிளாஸ்பமி என்ன பண்ணார் தெரியுமா வாட் டு டு சூளலே பாத்தி நெருக்கம் நாள் தி எண்டர் சிச்சுவேஷன் இஸ் டிஸ்ட்ரஸ் நேர தேவனுடைய ஆலயத்துக்கு போனார் ஹி வென்ட் டெம்பிள் ஆஃப் காட் கடிதத்தை பிரிச்சார் ஹி அப் தி லெட்டர் ஆண்டவரே லார்ட் கண்ணை திறந்து பாரும் ஓபன் யுவர் ஐஸ் லார்ட்

எங்கேயும் ஓடாதீங்க when you encounter distress in your life don't run don't run, run to anybody ஓடாதீங்க don't run to anybody உங்க ஓடாதீங்க don't go to your relatives or any friends பலத்த the name of the lord is a mighty tower ஓடுவான் the righteous shall run into it ஓடுவான் காலம் வருது தப்பி ஓட வேண்டிய காலம் வருது

ரிசி என்று சொன்ன ரூத் தான் ரூத் உ செக்ஸோ எங்க வந்தான்னு கேட்டீங்கன்னா வெளிய சீ கம் அவருடைய செட்டைக்குள் அடைக்கலம் ஆகும் கேம் அண்டர் தி ரெஃப்யூஜர் விங்ஸ் அப் எம் அம்மா விட்டு ஓடி போல ரன் டூ மதர் சோ யார்டையும் ஓடலாண்டும் எரிபடி எல்ஸ் தன்

You don't believe it!